ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உளுத்தம் பருப்பு இட்லிக்கு எப்படி ஆட்டுறதுன்னு பார்க்கலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இருபது நிமிஷம் உளுத்தம் பருப்பு ஆட்டினதுங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இன்னொரு கப்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு நாற்பது நிமிஷம் ஓடுனுச்சுங்க உளுத்தம்பருப்பு. அதையும் எடுத்து நான் உங்களுக்கு தண்ணியில் போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி மிதக்குது. இப்படி தாங்க இருக்கணும் உளுத்தம்பருப்பு. ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டுங்க, சூப்பராக வரும் இட்லி. பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு கூட காமிச்சிருக்கேன். இது பாருங்கள், தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா புசு புசுன்னு குழந்தைங்க விரும்பி இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Rosegarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்கு Rosegarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். நல்லா புசு புசுன்னு இருக்குது. ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போமா? பாய்.